நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் கொடியில காய்க்கிற உருளைக்கிழங்கு இருக்கு. இந்த உருளைக்கிழங்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மண்ணில் காய்க்கிறதா பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து கொடியிலையும் காய்க்குது. இது வந்து பாத்தீங்கன்னா மலை பிரதேசங்கள்ல மட்டும் தான் அதிகமாக கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக நம்ம மார்க்கெட்ல பார்க்க முடியாது. ஆனா நம்மள மாதிரி மாடி தோட்டம் பண்றவங்க இந்த மாதிரி கொடி உருளை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயிரிடுறாங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்துல இங்க பாத்தீங்கன்னா தெரியும், மேல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கொடி இருக்கு. இந்த கொடி வந்து பாத்தீங்கன்னா கொடி உருளை தான். இந்த கொடி உருளையில இப்போ நிறைய உருளைக்கிழங்கு காய்ச்சிருக்கு. அதெல்லாம் இப்போதைக்கு அறுவடைக்கு தயாரா இருக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய கிழங்கு மட்டும் இப்போ பறிக்க போறேன். சரி, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான உருளைக்கிழங்கா பறிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னது, இப்போதான் காய்ச்சிருக்கு. ஒவ்வொரு கணுவுக்கும் ஒவ்வொரு உருளைக்கிழங்கு வரும். ஸோ இந்த கொடி உருளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இதுக்கு பெரிய விதமான பூச்சி தாக்கல் எதுவும் வர்றதில்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கூட இன்னும் நல்லா வளரும். இப்போதைக்கு நம்ம தேவைக்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறத மட்டும் பறிச்சுக்கலாம். பாருங்க, ஒவ்வொரு கணுலையும் ஒன்று வரும். சும்மா ஜஸ்ட் பிடிச்சாலே வந்துடும். ரொம்ப பிடிச்சி இழுக்க வேண்டாம், ஜஸ்ட் பாருங்க எடுத்தா வந்துடும். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகும், எல்லாம் விட்டுடலாம். ரொம்ப குட்டி குட்டியாக பறிச்சோம்னா நமக்கு வேஸ்ட் ஆயிரும். பாருங்க, எல்லா கணுலையும் ஒவ்வொன்று பாருங்க. 1 2, இங்கே பாருங்க குட்டி குட்டியாக வருது பாருங்க ஒவ்வொரு கணுவுலையும். மாதிரி ஒவ்வொரு கணுவுக்கும் ஒவ்வொரு காய் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இன்னும் குட்டி பிஞ்சு இல்லாமல் இருக்கு பாருங்க. இந்த வீடியோவில் நான் மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய கொடி உருளைக்கிழங்கு பறிக்கிறதை மட்டும் காமிக்கிறேன். ஒருவேளை இந்த உருளைக்கிழங்கு வளர்க்குறத பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இதை பற்றி முழுமையான வீடியோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவு பண்ணுறேன். இதுதான் இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம அறுவடை பண்ண கொடி உருளை. இன்னும் இதே மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் அரிய வகை காய்கறிகள் பறிக்கும் போது அந்த வீடியோவும் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.